ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, நேத்து கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுல ஒரு தோழி சரியான பதில சொல்லியிருந்தாங்க அந்த மூணு பேத்துக்குள்ள. ஆனா அவங்க பேரை போடல, அதனால என்ன பேருன்னு என்னால சொல்ல முடியல. தயவு செஞ்சு எல்லாரும் பதிலோட உங்க பேரையும் மென்ஷன் பண்ணாதான் என்னால ஒரு கதாபாத்திரத்துக்கு பேரை வைக்க முடியும். அதனால இனிமே பதிலோட பேரையும் போடுங்க. சரி, இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு அந்த சீஃப் கெஸ்ட் மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அனிதா மணிமாறன், ஐஸ்வர்யா அண்ட் சிவகாமி. வாழ்த்துக்கள் தோழி. நீங்களும் இதே மாதிரி நம்ம கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினரா வரணும். நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேர் நாளைக்கு நம்ம கிராமத்துக்காக சீஃப் கெஸ்டா வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் தயவு செஞ்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோவை, அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஐயோ, இது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ரீட்டாவாச்சே. மேடம் வாங்க வாங்க.
ஆமா சார், நான் ரீல்ஸ் ரீட்டா தான். உங்க கடையை ப்ரோமோட் பண்ணணும்னு என்ன வர சொல்லியிருந்தீங்க, அதான் வந்திருக்கேன்.
ஆமா மேடம், ஆமா, நான் தான் கால் பண்ணேன். எங்க கடையை விளம்பரப்படுத்த நான் தான் உங்களை வர சொன்னேன். வாங்க மேடம் வாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், நீங்க கவலையப்படாதீங்க. இன்னைக்கு உங்க கடையில ரீல்ஸ் எடுத்து போட்டேன்னா நாளைக்கு உங்க கடையில லைன் கட்டி நிப்பாங்க கூட்டம்.
மேடம், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்.
சொல்லுங்க சார், என்ன சார்?
ரீட்டா மேடம், நான் உங்களோட தீவிர ரசிகன். உங்க வீடியோஸ்லாம் பார்க்காம தூங்கவே மாட்டேன் சார். அப்போ ஒரு நாள் எங்க ரீட்டா அக்கா ரீல்ஸ் போடலன்னா நீங்க அன்னைக்கு ஃபுல்லா தூங்க மாட்டீங்களா? என்ன தம்பி இப்படி கேட்டு போட்டீங்க? அப்படி போடலைன்னா எனக்கு மனசே ஆகாது. அதனாலதான் பழைய வீடியோவை எடுத்து எடுத்து பார்ப்பேன்.
ஏ ஆளினால் விடு விடு. ஓகே சார், நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay madam.
Azhaguraja, first இவர்கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் இவரை பத்தி இன்டர்வியூ எடு. இவரோட பேரு, இந்த கடை எல்லாத்தையும் பத்தி இன்டர்வியூ எடு. அப்புறம் நம்ம ஃபுட்டை போய் நம்ம பார்த்து ரிவ்யூ பண்ணலாம். ஓகேவா?
ஆ சரிங்க மேடம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சோத்துக்கு செத்தவன் ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம். நம்ம நிக்கிறது ரிசப்ஷன். இங்க நம்ம ஓனர் நிக்கிறாரு. இவரோட பேரு, இவருக்கு எப்படி இந்த பேர் வந்துச்சு, இந்த ஹோட்டலுக்கு எப்படி இந்த பேர் வச்சாரு, எல்லாத்த பத்தி விளக்கமா சொல்ல போறாரு. நம்ம இப்ப ரெடியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார், நான் தான் ரீல்ஸ் ரீட்டா. உங்க கடையை பத்தி ப்ரோமோட் பண்ணலாம்னு வந்திருக்கேன். சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ரீட்டா மேடம், என் பேர் பாலா, ராகுல் பாலா. பார்க்க மனோ பாலா மாதிரி இருந்துக்கிட்டு ராகுல் பாலாமா.
மிஸ்டர் ராகுல் பாலா, சொல்லுங்க, உங்க ஹோட்டல் பேர் என்ன, அதுக்கு எதுக்கு இந்த பேர் வச்சீங்க?
மேடம், எங்க ஹோட்டல் பேரு சோத்துக்கு செத்தவன், சோத்துக்கு செத்தவன், சோத்துக்கு செத்தவன்.
மிஸ்டர் பாலா, ரொம்பவே வினோதமா இருக்கு சோத்துக்கு செத்தவங்க பேரு. இந்த பேரை எதுக்காக வச்சீங்க? எதனால? ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா மேடம், நான் ஒரு காலத்துல சோத்துக்கே செத்து போய் கிடந்தேன். யாருமே எனக்கு சோறு போட மாட்டாங்க, அப்படி இருந்தேன். அதனால சோத்துக்கு செத்தவனே சோத்துக்கு செத்தவனேன்னு இந்த ஊரே என்னை பார்த்து சொல்லும். அதனால எனக்கு ஒரு நாள் ரோஷம் வந்து இந்த பேர்ல ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு சோத்துக்கு செத்தவன்னு ஹோட்டல் ஆரம்பிச்சேன். இப்போ இந்த சோத்துக்கு செத்தவன் ஹோட்டல்ல தான் நிறைய பேர் வந்து சோறு திங்கிறாங்க.
சார், இந்த சோத்துக்கு செத்தவன் ஹோட்டலுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய ஸ்டோரி இருக்கா? பரவாயில்ல. பாருங்க நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. இவர் ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து அந்த சோத்துக்கு செத்தவங்கிற வார்த்தையை உள்ளூர்ந்து வாங்கி இப்ப சோத்துக்கு செத்தவங்கிற ஹோட்டல் வர வரைக்கும் ஆயிட்டாரு. அப்ப இவரோட விடாமுயற்சி எப்படி தூரம் பாத்தீங்களா? சரி வாங்க, இப்ப இந்த சோத்துக்கு செத்தவன் ஹோட்டல்ல என்னென்ன இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாங்க போய் டேஸ்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா மேடம், எங்க ஹோட்டல்ல ஒரு தடவை சாப்பிட்டா சாவே கிடையாது. அந்த அளவுக்கு ருசி அதிகம். யோ, ஆரம்பத்துல எல்லாரும் இந்த பில்டப் தான் கொடுப்பீங்க, போக போக தானே தெரியும். வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா நம்ம சோத்துக்கு செத்தவன் ஹோட்டல்ல எல்லா மெனுவும் வந்துருச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போறோம்.
மேடம் நல்லா இருக்கும், டேஸ்ட் பண்ணுங்க பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம எதை டேஸ்ட் பண்ண போறோம்னா சூப்பு தான். நம்ம சூப்பை குடிச்சு பார்க்கலாமா? நல்ல சுட சுட இருக்கு. பிரமாதமா இருக்கு. இவங்க சூப்பே தடால் அடிதான்.
மேடம், அது சாதா சூப்பு இல்ல, சுண்டக்காய் சூப்பு. என்னது சுண்டக்காய் சூப்பா?
டேய் ஆளினாலு கொஞ்சம் அடக்கி வாசி. ஆமா, இது சுண்டக்காய் சூப்பு. பாத்தீங்களா எவ்வளவு ஹெல்தியானது சுண்டக்காய். அதை நமக்கு கொடுத்து ரெசிபியா செஞ்சு அதுலயே சூப் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஆரோக்கியமான ஹோட்டல் தான் இது. ஆனா கொஞ்சம் கசப்பா இருக்கு. அடுத்தது நம்ம டேஸ்ட் பண்ண போறது என்ன? நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச பிரியாணி தான். உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். Wow wow wow, top notch biryani. பாத்தீங்கன்னா அரிசிலாம் நல்லா உதிரி உதிரியா இருக்கு. அந்த சிக்கன் பீஸ் எவ்வளவு அருமையா வந்திருக்கு பாருங்க. சுவையோ சுவை. ஐயோ கொஞ்சம் காரமா இருக்கு. டேய் இதை எடிட் பண்ணிக்கடா. குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கும் சுவையான பிரியாணி. கண்டிப்பா இந்த கடைக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணியே ஆகணும்.
மேடம் மேடம், அடுத்த ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, இருங்க. சிவகாமி அக்கா. மேடம், இதுதான் எங்க கடையில ஸ்பெஷலு.
அப்படியா? அப்படி என்ன ஸ்பெஷல் இது?
இதோட பேரு நேத்து வச்ச மீன் குழம்பு.
என்னது நேத்து வச்ச மீன் குழம்பா? என்ன சார் இது?
மேடம், இதுக்கு ஒரு கதையே இருக்கு. நான் சோறு தண்ணி இல்லாதப்ப ஒரு நாள் இந்த சிவகாமி அக்கா நிக்கிறாங்களே, இவங்க வீட்டுக்கு போய் அம்மா தாயே ஏதாவது இருந்தா போடுங்கம்மான்னு சொன்னேன். அப்ப இந்த அக்கா, தம்பி உன்னை பார்க்கவே பாவமா இருக்கு, நேத்து வச்ச மீன் குழம்பு இருக்கு, சாப்பிட்றியான்னு கேட்டாங்க.
ஓ அப்படியா? அப்ப நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா மேடம், இந்த சிவகாமி அக்கா கையால வச்ச நேத்து வச்ச மீன் குழம்பு அம்புட்டு ருசியா இருந்துச்சு. அன்னையிலேருந்து முடிவு பண்ணேன், நான் ஹோட்டல் ஆரம்பிச்சா அந்த ஹோட்டல்ல இந்த சிவகாமி அக்கா தான் நேத்து வச்ச மீன் குழம்பு செய்யணும்னு.
அப்ப இந்த சிவகாமி அக்கா தான் இங்க மீன் குழம்பு செய்யறாங்களா? அக்கா நீங்களே சொல்லுங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாமா, என் பேர் சிவகாமி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராகுல் பாலா தம்பி என் வீட்டுக்கு வந்து ஏதாவது இருந்தா போடுங்கம்மான்ச்சு. எனக்கு மனசே கேட்கல. நேத்து வச்ச மீன் குழம்பு சட்டியில கொஞ்சம் ஒட்டிட்டு இருந்துச்சு. சாப்பிடுறியாப்பான்னு கேட்டேன். சாப்பிட்டு அங்கேயே சொன்னுச்சு, அக்கா உங்க கைக்கு நான் தங்க வலையிலே வாங்கி போடணுக்கா, அம்புட்டு ருசியா இருக்குக்கான்னு. அப்ப சொல்லிச்சு, ஹோட்டல் ஆரம்பிச்சா நீங்க தான் வந்து செய்யணும். அதுல இருந்து நான் மீன் குழம்பு இங்க செய்யறேன். ஆனா மீன் குழம்பு வச்ச அன்னைக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டோம். 2-3 நாள் கழிச்சு பழசானதுக்கு அப்புறம் தான் அந்த மீன் குழம்பு ஊத்துவோம்.
அப்ப இது நேத்து வச்ச மீன் குழம்பா?
இல்லம்மா, இது முந்தா நேத்து வச்ச மீன் குழம்பு. அதான் அம்புட்டு ருசியா இருக்கு.
மேடம், மீன் குழம்புலாம் பழசு ஆக ஆக தான் ருசியா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ சொல்லுங்க, ருசி எப்படி இருக்கு?
கெட்டு போகாம இருந்தா சரிதான். ரொம்பவே தடாலடியா இருக்கு. மீன் குழம்புனா இப்படிதான் இருக்கும். 2 நாள் ஆனாலும் மீன் குழம்பு எப்படி ருசியா இருக்கு பாத்தீங்களா? நம்ம சிவகாமி அக்கா கையால செஞ்ச மீன் குழம்பு கண்டிப்பா மஸ்ட் ட்ரை பண்ணணும் இந்த ஹோட்டலுக்கு வந்து. சிவகாமி அக்கா, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நீங்க நேத்து வச்ச மீன் குழம்பு ரெசிபியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு நாள் எங்க சேனல்ல அப்லோட் பண்ணலாம்.
சரிம்மா.
மேடம், இன்னொரு ஐட்டம் இருக்கு. அந்த ஐட்டம் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஐயோ, இன்னொரு ஐட்டம் இருக்கா? சொல்லுங்க சார், என்ன ஐட்டம்?
மேடம், நீங்க சிக்கன்ல ஷவர்மா சாப்பிட்ருப்பீங்க, மட்டன்ல ஷவர்மா சாப்பிட்ருப்பீங்க, ஏன் பீஃப்ல கூட ஷவர்மா சாப்பிட்ருப்பீங்க. ஆனா முருங்கைக்காய் ஷவர்மா சாப்பிட்ருப்பீங்களா? என்னது முருங்கைக்காய் ஷவர்மாமா? இது என்ன புது ஐட்டமா இருக்குது?
என்ன சார் சொல்றீங்க? முருங்கக்காய் ஷவர்மாவா? அது என்னது முருங்கக்காய்?
மேடம், அதுக்கும் ஒரு கதை இருக்கு. ஒரு நாள் நான் பாக்கியராஜ் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து அம்மா எனக்கும் முருங்கைக்காய் சமைச்சு தாமான்னு சொன்னேன். அதுக்கு எங்க அம்மா முருங்காலே வெளு வெளுன்னு வெளுத்துச்சு. நீ முருங்கைக்காய் சாப்பிட்ற வயசு கிடையாதுன்னு சொன்னுச்சு. அன்னைக்கு முடிவு பண்ணேன் மேடம், என்னோட ஹோட்டல் ஆரம்பிச்சா அதுல ஒரு டிஷ்ல முருங்கைக்காய் இருக்கணும்னு. அன்னையிலேருந்து முருங்கைக்காய் வச்சு ஏதாவது ஒரு டிஷ் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். இன்னைக்கு செஞ்சது முருங்கைக்காய் ஷவர்மா. நீங்க கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் மட்டும் இல்ல, பார்க்கவே டிஃபரெண்டா இருக்கு பாத்தீங்களா? முருங்கக்காய் ஷவர்மா. உண்மையிலுமே முருங்கக்காய் ஷவர்மா அல்டிமேட். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. ஓகே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட்டது எல்லாமே பிரமாதமா இருந்துச்சு. நீங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணணும் இந்த ஹோட்டல்ல. ரீல்ஸ் ரீட்டாவோட பேரை சொன்னீங்கன்னா இங்க உங்களுக்கு 50% ஆஃபர்.
மேடம், நீங்க வந்து எங்க ஃபுட்டுக்கு ரிவ்யூ கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து இப்ப பில்லை கட்டுறீங்களா?
என்ன லதாக்கா, எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு. வண்டியை வாங்கிட்டீங்க, பாத்திரம் வாங்கியாச்சு, இனிமே வியாபாரம் தான். ஆமாண்டி அனிதா, நல்ல வேலை, எல்லாம் நல்லபடியா ஆரம்பிச்சாச்சு. இனிமே வியாபாரம் தான் பார்க்கணும். நீ சொன்ன மாதிரி பாத்திரம்லாம் விலை கம்மியாக தாண்டி இருந்துச்சு அவர்கிட்ட. அதான் சொன்னேன்லக்கா, உங்களுக்காக பேசி குறைச்சி வாங்கி கொடுத்தேன். ஆமாண்டி அனிதா, இனிமே பொழப்ப பார்க்கணும்டி. எப்படியாவது இந்த வீட்டை மீட்டு அவர்கிட்ட ஒப்படைக்கணும்டி. இல்லைன்னா அந்த மனுஷன் உடஞ்சே போயிடுவாரு. ஆமாக்கா, என்ன செய்யறது? ஆனா இந்த இட்லி கடை வியாபாரத்தை வச்சு எப்படிக்கா அம்புட்டு பணம் திரட்டுவ? என்னடி பண்றது அனிதா, உங்காம திங்காம சேர்க்க தான் செய்யணும். இன்னும் தமிழ் செல்விக்கு கல்யாணமே முடியல வேற. அதுக்குள்ள 50,000 கடன் வந்துருச்சு. என்ன செய்யறதுனே தெரியல. ஏழைங்க பொழப்பு திண்டாட்டமா இருக்கு. ஒண்ணு வந்தா ஒண்ணு போகுது, ஒண்ணு போனா இன்னொன்னு வருது. என்னத்த செய்யறது? அது என்னமோ வாஸ்தவம் தான்க்கா. பணக்காரனா இருக்கேன் பணம் சம்பாரிச்சுக்கிட்டே போறான், ஏழையா இருக்கவன் ஏழையாயிட்டே போறான். எங்க பணம் போகணுமோ அங்க போக மாட்டுது, கண்டவங்களுக்குலாம் போகுது. என்னடி பண்றது அனிதா, எல்லாம் சமாளிச்சு தானே ஆகணும். குடும்பம் குழந்தைன்னு வந்துட்டா எல்லாத்துக்கும் போராட்டம் தான்.
அது நம்மள மாதிரி பொம்பளைங்களுக்குலாம் படிப்பும் இல்லை, வெளியே போய் வேலை செய்ய திறமையும் கிடையாது. என்ன செய்யறது, குடும்பத்தையும் நடத்தணும். வர வருமானம் அன்னன்னைக்கு செலவாகிறதுக்கு சரியா இருக்குது. அக்கா உடுக்கா, நீ இட்லி கடை ஆரம்பிச்சிட்டேல, இனிமே பாரு உன் வீட்டில் வாசல்ல கூட்டம் குவிய போகுது. ஆமாக்கா, கடைக்கு என்ன பேர் வைக்கலான் இருக்க? அடி ஏண்டி அனிதா, அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கலடி. நல்லபடியாக வியாபாரம் நடத்தினா போதும். அது மட்டும் இல்லை, தரமாக கொடுக்கணும். ஏன்னா பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யணும் பக்குவமாக. அட என்னக்கா, உன் கை பக்குவத்துக்கு என்ன குறைச்சலு? அதெல்லாம் நல்லா தான் செய்வ. அது வெறும் இட்லி மட்டும் கொடுத்தா வேலைக்கு ஆகாதடி அனிதா, தோசையும் சுடணும். நிறைய பேர் தோசையும் விரும்பி சாப்பிடுவாங்கல்ல. அட ஆமாக்கா, உண்மைதான் அக்கா. அப்படியே நைட்டு பரோட்டாவும் போடு, நல்ல வியாபாரம் போகும்ல. நம்ம ஊர்ல அந்த சீனுசாமி கூட மட்டும்தான் பரோட்டா போடுறான். அது நல்லாவா போடுறான்? பாதி வெந்து பாதி வேகாம செய், நல்லாவே இல்லை. வேற வழி இல்லாம நம்ம ஊருக்காரங்களாம் அவன்கிட்ட தானே போய் சாப்பிடுறாங்க. அனிதா, புரோட்டா போடுறது சும்மா இல்லடி. புரோட்டா போடலாம், ஆனா நல்ல விதமா கொடுக்கணும்ல. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்து சாப்பிட்டு வயிற்றுக்கு கேடு வந்தா என்னத்தை செய்யறது? வேணா சப்பாத்தி போடலாம், கோதுமைனா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்ல. என்ன சொல்ற? ஆமாக்கா ஆமாக்கா, சப்பாத்தி போட்டு குருமா வச்சிரு, சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடுங்களா விரும்பி. ஆமாண்டி ஆமாண்டி, சில பேர் ஆப்பம் இடியாப்பம்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றணும். என்ன செய்யறது, வெறும் இட்லி தோசையை வச்சா எவனும் வரமாட்டான்ல. அட என்னக்கா நீ புலம்பிட்டு இருக்க? நீ தான் ஒரு மாஸ்டர் செஃப் ஆச்சே, நல்லா சமைப்ப. இந்த ஊருக்கே உன் சமையலை பத்தி தெரியும். அப்புறம் என்ன, பார்த்துக்கிட்டே இரு. இன்னும் கொஞ்ச நாள் இந்த தள்ளு வண்டியை வித்துட்டு நீ பெரிய ஹோட்டல் ஆரம்பிக்க போறியா இல்லையான்னு பாரு இந்த ஊருக்கு வெளியே. அடி போடி அனிதா, இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சவல்லடி நானு. எனக்கு இந்த தள்ளு வண்டி போதும், சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாத்தினா போதும். அப்படியே ஹோட்டல் வச்சாலும் உன் வாய் முகூர்த்தம் பளிச்சதுன்னா நல்லதுதான். அக்கா அனிதா சொல்லியிருக்கேன்க்கா, கண்டிப்பா பாரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறியா இல்லையான்னு. சரி சரி, பாப்போம் பாப்போம். வரசா நாடு, வீட்டுக்கு போய் சேருவோம். இந்த தமிழை வந்து அரிசிக்கு உளுந்துக்கு ஊற வைக்க சொன்னேன். நைட்டு மாவாட்டி வச்சாதான் நாளை காலைல இட்லி சுட முடியும் கடைக்கு. என்ன செஞ்சாலோ. சரி வா போவோம் அனிதா. சரிக்கா, அப்ப நாளை காலைல உன் கடையில தான் எனக்கு டிஃபனு, சரியா? அதுக்கு என்னடி அனிதா, வா சாப்பிடு, அக்கா கடை தானே, உரிமையா வந்து சாப்பிடுறி. சரிக்கா, நான் இப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். நீ போயிடுறியாக்கா இல்ல வரட்டுமா? நான் போயிடுவேன் அனிதா, நீ பார்த்து போ. ஆ சரிக்கா. அப்பா கருப்பு, நீ தான் நல்ல வழியை காட்டணும். ஹலோ அம்மா, நீ சொன்ன மருந்தெல்லாம் வாங்கிட்டேன். ஆமா ஆமா ஆமாம்மா வாங்கிட்டேம்மா. வேற என்ன வேணும் சொல்லு. தைலம் தானே, மூட்டு வலி தைலம் தானே, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். அப்புறம் என்ன வேணும் சொல்லு. ஆ சரி, ஆ சரிம்மா, அந்த வீட்டுக்கு தான் வரேன். சரி அப்போ நான் வச்சிட்டுமா? சரிம்மா. ஐயோ, இது பாண்டியன் அண்ணாச்சி, இவர் என்ன இங்கே? திரும்ப தமிழ் செல்வி பற்றி ஏதாவது கேட்க போறாரு. நம்ம நைஸாக எஸ்கேப் ஆயிடலாம்.
ஐஸ்வர்யா.
ஐயோ, நம்மளை தான் கூப்பிடுறாரு. சொல்லுங்கண்ணா.
ஐஷு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா?
பேசணுமா? என்னண்ணா சொல்லுங்கண்ணா.
தமிழ் செல்வியை பத்தி தாம்மா பேசணும்.
போச்சு போச்சு, தமிழ் செல்வியை பத்தி தான் கேட்க போறாரு. அன்னைக்கு தெரியாம ஏதோ உளறிட்டேன். ஐயோ அண்ணா, என்னண்ணா தமிழ் செல்வியை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஐஸ்வர்யா, உன்னை என் தங்கச்சியா நினைச்சு கேக்குறேன், உண்மையை சொல்லு. தமிழ் செல்விக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
ஐயோ, இந்த மனுஷன் சுத்தி சுத்தி அங்கேயே வந்து நிக்கிறாரே. ஏ ஐசு, வாயை வச்சுட்டு செத்த நேரம் சும்மா இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காரு. அண்ணா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணா. அன்னைக்கு சொன்ன மாதிரி தமிழ் செல்வி உங்க வீட்டுல வேலைக்கு வந்த வேலைக்காரி, அவ்வளோதான்.
பொய் சொல்லாத ஐஷு, எனக்கு எல்லாமே தெரியும்.
என்னது இவரு எல்லாமே தெரியுங்கிறாரு? அண்ணா, என்ன சொல்றீங்கண்ணா?
தமிழ் செல்வியும் நானும் காதலிச்சோம் தானே?
ஐயோ, இவருக்கு எப்படி தெரிஞ்சிருச்சு? ஒருவேளை இவருக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சோ? அண்ணா, உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா?
பழசுலாம் ஞாபகம் வரல, உண்மைதான் தெரிஞ்சிச்சு. சொல்லு, நானும் தமிழ் செல்வியும் காதலிச்சோமா இல்லையா?
எப்படி இவருக்கு தெரியும்? உங்களுக்கு யாருன்னா சொன்னா?
எனக்கு என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் சொல்லிட்டான். நீ சொல்லு, எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. நீ சொல்லு, நீ தமிழ் செல்வி ஃப்ரெண்டு தானே, எது வந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுமா ப்ளீஸ் ஐஸ்வர்யா.
ஐயோ, அப்ப நான் முதல்ல சொல்லலை, அது வரைக்கும் சந்தோஷம். அண்ணா, அது வந்து உங்களை என் அண்ணனா நினச்சி சொல்கிறேன், ஆனால் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஆமாம், நீங்களும் தமிழ் செல்வியும் காதலிச்சிங்க தான், உண்மைதான். ஆனால் நீங்கள் ஆக்சிடெண்ட்டில் எல்லாத்தையும் மறந்துட்டீங்க. நீங்கள் ஆக்சிடெண்ட்டில் சீரியஸாக இருந்தீங்க. தமிழ் செல்வி பாவம் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிட்டு நிறைய விரதம் இருந்தா. உங்கள் உயிரை காப்பாத்துனதே அவ தான் தெரியுமா? ஆனால் நீங்கள் எந்திரிச்சு அவளையே யாருன்னு கேட்டீங்க.
ஐஸ்வர்யா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானாமா?
ஆமாண்ணா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நீங்களும் தமிழ் செல்வி ரொம்ப சின்சியராக லவ் பண்ணீங்கண்ணா. அவளை விட நீங்கள் அவ மேலே உசுரா இருந்தீங்க தெரியுமா? ஆனால் இப்போ அவளே யாருன்னு பார்த்து கேட்டீங்க. அதனால அவள் மனசு உடஞ்சி போய் இருக்கிறா.
ஐஸ்வர்யா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு ஞாபகத்துக்கு வரல. ஆனா ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு மட்டும் எனக்கு தோணுச்சு, அதான் உன்கிட்ட கேட்டேமா.
அண்ணா, நான் சொன்னேன்னு மட்டும் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. முக்கியமாக உங்கள் அத்தை பொண்ணு ஜோதி கிட்ட. ஏன்னா ஜோதிக்கு பிடிக்கவே பிடிக்காது நீங்கள் தமிழ் செல்வி கூட இருக்கிறது. தயவு செஞ்சு சொல்லிடாதீங்கண்ணா. அப்படியே தமிழ் செல்விக்கிட்டே இதை பற்றி கேட்காதீங்க. அவ யார்கிட்டயும் இதை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
நான் கேட்க மாட்டேன் ஐஸ்வர்யா. ஜோதிக்கு எனக்கு இன்னும் 2 நாள்ல கல்யாணம், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அம்பிட்டுதான். ரொம்ப thanks Aishwarya.
என்னது, மறுபடியும் ஜோதிக்கு உங்களுக்கு கல்யாணமா?
ஆமா ஐஸ்வர்யா, எனக்கும் ஜோதிக்கு கல்யாணம், எங்க அப்பா அம்மா பேசிட்டாங்க.
சரிண்ணா, நீங்கள் பேசாமல் ஜோதியை கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருங்க. தமிழ் செல்வியும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மறந்துடுவா. நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம். அப்போ நான் வரேண்ணா, யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
சரி ஐஸ்வர்யா. அப்ப நானும் தமிழும் காதலிச்சது உண்மைதான். தமிழ் செல்வி என்னை மறக்க முடியாம தான் இருக்கா போல. எனக்கு செஞ்ச ஒவ்வொரு உதவியும் அவ என் மேல உள்ள லவ்னாலதான் செஞ்சா போல. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாம புரிஞ்சுக்க முடியாத முட்டாளா ஆயிட்டேன். இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப நான் என்ன செய்யறது? அப்பா அம்மாக்காக ஜோதி கழுத்துல தாலி கட்டுறதா, இல்ல காதலிச்சோமே தமிழ் செல்வி கழுத்துல தாலி கட்டுறதா? ஆனா தமிழ் செல்வியை காதலிச்சதே நமக்கு நினப்புல இல்லையே. இப்ப நான் என்ன செய்யறது பாண்டி?
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை.
புருஷன்தான் இவன், புருஷன்தான் இவன். பேரு பாண்டி, என் பேரு ஜோதி. ஒட்டிக்கிட்டாங்க, கல்யாணம் பண்ணி தட்டிக்கிட்டாங்க. இன்னும் 2 நாள் கல்யாணம், பல்லாக்கு இல்லை ஊர்கோலம். இன்னும் 2 நாள் கல்யாணம், பல்லாக்கு இல்லை ஊர்கோலம். எப்படியோ இன்னும் 2 நாள் தான், இந்த ஊருக்கே தெரியாம நானும் பாண்டி மாமாவும் ஜோடியா நிக்க போறோமே.
ஏ ஜோதி.
என்னம்மா, நான் ஜாலி மூட்ல சாங் கேட்டு ஆடிட்டு இருக்கேன். என்ன இப்ப?
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்டி.
எங்கேயோ போ, என் ஆள விடு. புருஷன்தான் இவன், புருஷன்தான்.
சரி சரி, நம்ம தெருவில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லிட்டு வரேன் உன் கல்யாணத்தை பத்தி.
ஏம்மா, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
ஏன்டி இப்படி சொல்ற? என்னாச்சு?
ஏம்மா, நானே யாருக்கும் தெரியாம இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டு வரணும் கேக்குறேன். நீ தெருவுல போய் தம்பட்டு அடிச்சு சொல்ல போறியா?
ஏன்டி ஜோதி, உன் கல்யாணத்தை பத்தி சொல்றதுனால என்னடி?
அம்மா, ஏற்கனவே அந்த தமிழ் செல்விக்கு தெரிஞ்சு எப்படியும் என் கல்யாணம் நின்றுச்சு. தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லாத. கல்யாணத்தை பண்ணிட்டு முடிச்சிட்டு வந்து சொல்லிக்கலாம். இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேணாம். யாருக்காவது தெரிஞ்சது என் கல்யாணத்தை வந்து ஏதாவது சொல்லி நிறுத்திடுவாங்கம்மா.
ஓ, அப்படி சொல்றியாடி? யாருமே இல்லாம எப்படி கல்யாணம் பண்றது?
யாரும் தேவையில்ல. என் பாண்டி மாமா என் கழுத்துல தாலி கட்டினா போதும். நீ கூட வரணும்னு அவசியம் இல்ல.
அடிப்பாவி, இந்த அம்மா தான் உனக்கு பிளான் போட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். என்னையே வர வேணாம்னு சொல்ற பாத்தியா?
எனக்கு எல்லாத்த விட என் பாண்டி மாமா தான் முக்கியம். பாண்டி மாமா இருந்தா போதும். நீ யார்கிட்டயும் சொல்லாத. நீ, நான், அத்தை, மாமா, பாண்டி மாமா, இவங்க 5 பேர் தான் கல்யாணத்துல இருக்கணும். கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து கிராண்டா ரிசப்ஷன் வச்சுக்கலாம், சரியா?
அப்படி சொல்றியா? சரி சரிடி, நான் யார்ட்டையும் சொல்லல. ஒரு புடவைனாவது எடுத்துக்கடி.
அதெல்லாம் ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு. பாண்டி மாமா தாலி கட்டினா மட்டும் போதும். நீ யார்கிட்டயும் சொல்லாத.
அடிப்பாவி, இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்காளுக.
மாமா மாமா மாமா, பாண்டி மாமா மாமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? அப்போ இந்த கேள்விக்கு பதிலை சொல்லுங்க. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரலாம். இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஐஸ்வர்யா அவங்க அம்மாக்கு என்ன தைலம் வாங்கினா? மறுபடியும் சொல்றேன், ஐஸ்வர்யா அவங்க அம்மாக்கு என்ன தைலம் வாங்கினா? சரியான பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து மறக்காம உங்க பேரையும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ளீஸ். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தானே, பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய், லவ் you friends.